ஓகே, நம்ம அடுத்த பார்க்குற வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸான வெரைட்டி ரெட் ஐவரின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான்லேருந்து உருவாக்கப்பட்ட ஒரு வெரைட்டி. இதோட இலைகளை பாருங்கள், ஐவரினா தந்தம், யானை தந்த மாதிரி நல்ல பெரிய பெரிய இலைகளை கொண்டது. ரொம்ப ரொம்ப சுவையான மேங்காய். நம்ம அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் மேங்கோன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காய் குண்டு குண்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டு, பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக எக்ஸோட்டிக் வெரைட்டிஸ், ரொம்ப கிடைக்காது எங்கேயும் ஸ்டாக்லாம். ஸோ நம்மகிட்ட அது வந்து வி பெட்டிங்கில் கிடைக்குது. எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு நல்ல விலை அதிகம் போகக்கூடிய ஒரு மேங்கோ, இமாம் பசந்த் சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான மேங்கோ, நல்லா பெருசாக ஒரு கிலோ எண்பது கிராம் எட்நூறு கிராம் தொள்ளாயிரம் கிராம் சாதாரணமாக ஒரு வெயிட்டு. நல்ல வெரைட்டி, ஓகேங்களா. எல்லோரும் ரொம்ப விரும்பி கேட்கக்கூடிய வெரைட்டி. ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபீட்டில் இருக்குது. இதோட ரேட்டு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஏன்னா நமக்கு ப்ரைஸ் கம்மியாக கிடச்சதால ரீட்டைல் ப்ரைஸு. உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் கொஞ்சம் இன்னும் கம்மியாக வரும். ஆக்சுவலி ஜப்பானை சேர்ந்த ஒரு வெரைட்டி, ரொம்ப ரொம்ப ஈல்டு கம்மியாக தான் வரும். இது ரொம்ப அரிய வகை பழம் நான் சேமிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஓகேங்களா. அது இந்தியனில் கிளைமேட்டுக்கு நல்லா வருதுங்க. அதாவது வந்து மாம்பழங்களை பொறுத்த வரைக்கும் இந்திய கிளைமேட்டுக்கு எல்லா இடத்துக்கும் அடாப்ட் ஆகும். எந்த மாதிரி வெரைட்டிங்க வச்சாலும் அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அடாப்ட் ஆகும். நல்லா காய்க்குது. இது வந்து இந்த வெரைட்டியை வச்சு நிறைய நர்சரிக்கார நம்மள ஃபோன் பண்ணிக்கிறாங்க, அவங்க நர்சரிக்கு வேணும் பிளான்ட்டுன்னு. நமக்கு ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிது. ஆக்சுவலி வந்து சில்லி மேங்கோன்னு சொல்லுவாங்க, சில்லி மேங்கோன்னு சொல்லுவாங்க. நம்ம ரெட் ஐவரி ஃபேமிலியை சேர்ந்தது தான் அது. அதில் மாடிஃபை ஆன ஒரு வெரைட்டி. அது வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து உருவான ஒரு வெரைட்டின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரெட் ஐவரி மாதிரி. பசுமை விவசாய நேயர்கள் வணக்கம். நான் உள்ளத்தனி ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேன். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பசுமை விவசாய சேனல் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்கள். நம்ம யூடியூப் ஆர்கானிக் சம சார்பாக மீனவனம் தயாரித்தல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உரம், கொல்லிமலை எண்ணாசி, இது மாதிரி நிறையா பார்த்துருப்போம். இப்போ நம்ம சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸோட்டிக் fruits நர்சரி ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அரிய வகை பழமரங்கள், அப்புறம் வந்து விவசாய தேவையான பழமரங்கள் சார்ந்த நர்சரி ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதில் வந்து நூற்றுக்கு மேற்பட்ட கிட்டத்தட்ட இருநூறு வகையான அரிய வகை பழமரங்களை வந்து நம்ம விற்பனை கொண்டு வந்திருக்கோம். சின்ன செடியிலேருந்து பெரிய மரங்கள் வரைக்கும். அந்த வரிசையில் இப்போ நம்ம முதல்ல என்ன பார்க்க போகிறோம்னா இப்போ மாமரங்களை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் நர்சரியோட தொடர்பு எண் nine three eight five eight nine one nine zero five. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், டெக்ஸ்ட் பண்ணலாம். இன்னொரு number nine three eight five nine zero one six nine two. இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் எதில் வேணால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம தேவையான ஆலோசனை வழங்கப்படும். நம்மக்கிட்ட மாவகை ஒரு நாற்பதுக்கு மேற்பட்ட மாவகை இருக்குது இப்போதைக்கு ஸ்டாக்கு. இன்னும் வருங்காலங்கள் இன்னும் கூடுதல் பண்ணலாம்னு ஐடியாவில் இருக்கு. ஏன்னா நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் பிடிக்காத ஆள் யாருமே இல்லை. நிறைய நபர்களோட ஆசை என்னென்னா நிறைய வகையான மாமரங்களை வந்து விரும்புகிறாங்க. இந்த இந்திய ச மண்கண்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்திய துணைக்கண்டமே வந்து பல்வேறு வகையான அரிய வகை மா மா அதாவது அரிய வகை மாம்பழங்களை வந்து உள்ளடக்கியது. உலகம் முழுக்க கம்பேர் பண்ணுறப்ப இந்தியாவில் வந்து அதிகப்படியான மா வந்து உற்பத்தியாகி ஏற்றுமதி ஆகுது. ஆண்டுக்கு வந்து கிட்டத்தட்ட எட்டு லட்சம் மெட்ரிக் டன்னுக்கு மேலே வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. அதில் குறிப்பாக அல்ஃபோன்சா, கேசர் அந்த மாதிரி வகையெல்லாம். பட் இன்றைக்கி காலப்போக்கில் நிறையா நபர்கள்னா இன்னும் புது புது வகைகள் இப்போ வந்து அரிய வகைகளை வந்து நம்ம கொண்டு வந்து வச்சுருக்கணும், சுவைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ அவங்க ஆசைக்கு தகுந்த மாதிரி இப்போ நிறையா வந்து வெளிநாட்டு ரகங்கள், for example R two U two, Miyazaki, இது மாதிரி பல்வேறு ரகங்களை வந்து விரும்புகிறாங்க. ஸோ நம்ம நர்சரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி நிறையா ரகங்களை நம்ம வந்து இப்போ கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோவில் குறிப்பிட்ட அளவு குறைஞ்ச அளவு என்னென்ன ஷார்ட்டாக பார்க்கலாமோ பார்க்கலாம், ஓகேங்களா. முதல்ல நம்ம பார்க்க போகிற வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது கேசர் சொல்லுவோம்.
கேசர்னால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அல்ஃபோன்ஸ் என்னவோ அதே மாதிரி தாங்க இருக்கும். நல்ல டேஸ்ட்டான வெரைட்டி, குஜராத்தை பூர்வீகமாக கொண்ட வெரைட்டி. எல்லாமே ப்ரூன் பண்ணி விட்டு கட் பண்ணி விட்டுருக்கு. இல்லைன்னா இன்னும் அது ஏழு அடி எட்டு அடி இருக்கும். நல்லா பெரிய பாக்கெட், புஷ்ஷான செடி, அடுக்கடுக்காக இலைகள் இருக்குது கேசரை பொறுத்த வரைக்கும். ஸோ நம்மக்கிட்ட வந்து நல்ல ஹெல்த்தியான பிளான்லாம் ஸ்டாக் இருக்குது. நம்ம இந்த செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு <coughs> ரீட்டெயிலில் ஒரு செடி ரெண்டு செடினா ஃபைவ் ஹண்ட்ரட் சேல்ஸ் பண்ணுறோம். பல்காக எடுத்தால் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் கம்மியாக வரும். நிறைய நபர்கள் கேட்குறாங்க, நீங்கள் மற்ற நர்சரி கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் ஒரு சில பிளான்ட்டோட ப்ரைஸ் கூடுதலாக இருக்குன்னு. நீங்கள் தயவுசெய்து பார்க்கணும். இது வந்து we padding, we பட்டிங்கை விட பட்டிங் இன்னும் காஸ்ட்லியாக இருக்கும். We padding பட்டிங்னு என்னென்னா, வி ஓட்டுனா ஒரு சின்ன தளிரை கொண்டு வந்து இப்படி கட் பண்ணிவிட்டு இதில் ஒட்டி இந்த செடியை வளர்ந்தா we padding. பட்டிங்கிறது இன்னும் இன்னும் சிரமம். இந்த மாதிரி சின்ன நுணுக்கு பாருங்கள், இந்த இந்த அந்த கணுக்களை இங்கே கட் பண்ணி வேற ஒரு சில்ல ஒட்டி வளர்ப்பாங்க. அது இன்னும் மெனக்கெடும், அது இன்னும் காஸ்ட்லி. மரம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நிறைய காய்க்கும். ஆனால் நீங்கள் யார் கூட கம்பேர் பண்ணீங்கன்னா, நீங்கள் அப்ரோச் கிராஃப்டிங், ஸ்டோன் கிராஃப்டிங் சொல்லுவாங்க, அந்த கிராஃப்டிங் பண்ண செடி கூட கம்பேர் பண்ணுங்க. அதோட வேலை என்னென்னா, இப்படி ஒரு பெரிய செடி இருக்கும், அதை அப்படியே பிடிச்சி இன்னொரு செடி ஒட்டிடுவாங்க. ஒட்டிட்டு ஈஸியாக கட் பண்ணுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு செடி போட்டால் குறைஞ்சபட்சம் தொண்ணூத்தஞ்சு சதவீத செடி வந்து பொழைச்சிக்கும். ஆனால் வி பட்டிங்கில் எண்பது செடி பிழைக்கும். நார்மல் பட்டிங்கில், பேட்ச் பட்டிங்கில் வந்து பார்த்தோன்னா அறுபது செடி ஐம்பது செடி கூட பிழைக்காது. அப்போ அந்த மெனக்கெடுதலாக அந்த செடிகள் விலை கூடுதலாக இருக்கும். பட் அந்த செடிகளோட தரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை புரிஞ்சிக்காம நிறைய நபர்கள் நம்மகிட்ட கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு விளக்கம் தான் இது. ஓகே, நம்ம அடுத்த பார்க்குற வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸான வெரைட்டி, ரெட் ஐவரின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான்லேருந்து உருவாக்கப்பட்ட ஒரு வெரைட்டி. இதோட இலைகளை பாருங்கள், ஐவரினா தந்தம், யானை தந்த மாதிரி நல்ல பெரிய பெரிய இலைகளை கொண்டது. ரொம்ப ரொம்ப சுவையான மேங்காய், ரொம்ப ரொம்ப சாஃப்டான மேங்கோன்னு சொல்லுவாங்க. நாரே இல்லாத ஒரு மேங்கோ. உலக மக்கள் அனைவரும் கொஞ்சம் விரும்பி கூட ஒரு வெரைட்டியில் இது ஒன்று. ஓகேங்களா? நம்ம ரெட் ஐவரி இது சின்ன பாக்கெட்டு. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த ரேஞ்சு கொடுத்துட்ருக்கோம். Thousand two hundred, thousand hundred rupees அவங்க இருக்கிற குவான்டிட்டி பொறுத்து. இதே ஹோல்சேல் பர்ச்சே ஹோல்சேல் பர்ச்சேஸ் கொஞ்சம் பல்காக எடுக்கிறனால இன்னும் ப்ரைஸ் கம்மியாக வரும். ஓகேங்களா? ரெட் ஐவரி இருக்குது. நம்ம அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் மேங்கோன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காய் குண்டு குண்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டு, பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக, எக்ஸோட்டிக் வெரைட்டிஸ், ரொம்ப கிடைக்காது எங்கேயும் ஸ்டாக்லாம். ஸோ நம்மகிட்ட அது வந்து வி பட்டிங்கில் கிடைக்குது. நீங்கள் அடுத்த வந்து பார்க்குறது வந்து நாம்டாக் மையில் பர்பிளுங்க. இன்றைக்கி உலகம் முழுக்க வந்து ரொம்ப ஃபேமிலியான வெரைட்டி, ஒரு டாப் டென்னு சொன்னால் அதில் நாம்டாக் மை கண்டிப்பாக வரும். நாம்டாக் மை தாய்லாந்தை சேர்ந்த வெரைட்டி. நம்மகிட்ட நாம்டாக் my gold இருக்குது, பர்பிள் இருக்குது, எல்லோ இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் பர்பிள் சின்ன செடி, நம்மகிட்ட பெரிய பிளான்ட் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு fruit நாம்டாக் my. ஓகேங்களா? நீங்கள் அடுத்து வந்து பார்க்க அல்ஃபோன்ஸா, இந்த இந்தியன் கிங் மேங்கோன்னு சொல்லலாம். fruit ஆஃப் கிங்கே வந்து மேங்கோ தான், எல்லா பழத்துக்கும் அரசன். அதில் வந்து இந்தியனில் வந்து இருக்கிற மேங்கோக்கு தலைவன் வந்து அல்ஃபோன்ஸா சொல்லலாம். இது வந்து மத்திய சாரி மகாராஷ்டிரா மாநிலத்தை வந்து பூர்வீகமாக கொண்ட ஒரு வெரைட்டி. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான வெரைட்டி. காய்கள் கொஞ்சம் குறைவாக தான் பிடிக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப சுவை.
சுவை சொல்லவே தேவையில்லை. உலகம் முழுக்க நீங்கள் ஏற்றுமதி ஆகக்கூடிய ஒரு இந்தியன் வெரைட்டின்னு அது அல்ஃபோன்ஸா சொல்லலாம். நம்ம அல்ஃபோன்ஸா நல்லா மெச்சூரான பிளான்ட்டு. உங்களுக்கு பட்டிங் பண்ண தெரியாத அளவுக்கு வந்து நல்லா புஷ்ஷியான பிளான்ட்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து ப்ரூன் பண்ணி விட்டுருக்கு. ஸோ இப்படி ப்ரூன் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ஸ்டெம் நிறையா வரும். இதெல்லாம் வந்து எட்டு அடி ஏழு அடி உள்ள செடி. இப்போ ப்ரூன் பண்ணால் உங்களுக்கு அஞ்சு அடி நாலு அடி தெரியுது. ஓகேங்களா? இதெல்லாம் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் உங்களுக்கு ரீட்டைல் ப்ரைஸு. நீங்கள் பல்காக எடுத்தால் கண்டிப்பாக ப்ரைஸ் கம்மியாக வரும். ஸோ நீங்கள் அடுத்த உள்ளே பார்க்குறது வந்து மல்லிகா வெரைட்டி. லீஃப் வந்து கொஞ்சம் காலப்படை மாதிரி கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும், கொஞ்சம் கர்வ் நிறையா இருக்கும். இதாவது ஐடென்டிஃபை பண்ணுறது. இது வந்து பார்த்தா நிறைய காய்க்கக்கூடிய வெரைட்டி, நிறைய காய்க்கும், நல்ல டேஸ்ட்டான வெரைட்டி. இது ஒரு டிராஃப்ட் வெரைட்டி, அது வந்து அதிக ஹைட் போகாது, நீங்கள் ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட் வெரைட்டி. நம்மகிட்ட மல்லிகா மேங்கோ நிறைய ஸ்டாக் இருக்குது. இப்போ ஸ்டாக்கெல்லாம் நம்ம குடோனில் வச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நர்சரி நம்ம ஆஃபீஸில் வச்சிருக்கோம். இன்னும் ஒரு நீங்கள் இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிறப்போ இல்லை அதுக்கு அடுத்த நெக்ஸ்ட் வீக்லேயே நம்ம நர்சரி வந்து வெளில வருது. ரோட்டுக்கு மெயின்லேயே பழைய ஆஃபீஸ் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி வருது. ஸோ அந்த லொக்கேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்ட அப்புறமா இப்போ டிஸ்பிளேக்கு மட்டும் கம்மியாக வச்சிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு பெஸ்ட் வெரைட்டிங்க. எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு நல்ல விலை அதிகம் பார்க்கக்கூடிய ஒரு மேங்கோ, எமாம் பசன்னு சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான மேங்கோ. நல்லா பெருசாக ஒரு கிலோ எண்பது கிராம் எட்நூறு கிராம் தொள்ளாயிரம் கிராம் சாதாரணமாக ஒரு வெயிட்டு. நல்ல வெரைட்டி. ஓகேங்களா? எல்லோரும் ரொம்ப விரும்பி கேட்கக்கூடிய வெரைட்டி. ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபீட்டில் இருக்குது. இதோட ரேட்டு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஏன்னா நமக்கு ப்ரைஸ் கம்மியாக கிடச்சதால ரீட்டைல் ப்ரைஸு. உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் கொஞ்சம் இன்னும் கம்மியாக வரும். இது தேவைப்பட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா the world most expensive fruit னு சொல்லுவாங்க மேங்கோவில். மியாசாக்கி, ஆக்சுவலி ஜப்பானை சேர்ந்த ஒரு வெரைட்டி. ரொம்ப ரொம்ப ஈல்டு கம்மியாக தான் வரும். இது ரொம்ப அரிய வகை பழம் நான் சேமிக்கணும்னு நினைக்கிறவங்க ஓகேங்களா. அது இந்தியனில் கிளைமேட்டுக்கு நல்லா வருதுங்க. அதாவது வந்து மாம்பழங்களை பொறுத்த வரைக்கும் இந்திய கிளைமேட்டுக்கு எல்லா இடத்துக்கும் அடாப்ட் ஆகும். எந்த மாதிரி வெரைட்டிங்க வச்சாலும் அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அடாப்ட் ஆகும். நல்லா காய்க்குது. ஆனால் காய் குறைவாக தான் காய்க்கும். உங்களுக்கு வந்து இந்த செடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும், தொண்ணூறு தொள்ளாயிரரூவா வரும். இதோட நம்ம பெரிய பிளான்ட் இருக்குது. நல்லா வந்து ஃபைவ் ஃபீட்டில் இந்த வருஷமே இல்லை அடுத்த வருஷமே ஃப்ளா ஃப்ரூட்டிங் வர சைஸ் பிளான்ட் நம்மகிட்ட மியாசாக்கி இருக்குது. ஸோ நீங்கள் அது வேணாலும் புக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப மோஸ்ட் எக்ஸ்பென்சிவான வெரைட்டி, நிறைய பேர் கேட்கக்கூடிய வெரைட்டி. இது வந்து இந்த வெரைட்டியை வச்சு நிறைய நர்சரிக்கார நம்மள ஃபோன் பண்ணிக்கிறாங்க, அவங்க நர்சரிக்கு வேணும் பிளான்ட்டுன்னு. நமக்கு ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிது. ஆக்சுவலி வந்து சில்லி மேங்கோன்னு சொல்லுவாங்க, சில்லி மேங்கோன்னு சொல்லுவாங்க. நம்ம ரெட் ஐவரி ஃபேமிலியை சேர்ந்தது தான் அது. அதில் மாடிஃபை ஆன ஒரு வெரைட்டி. அது வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து உருவான ஒரு வெரைட்டின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரெட் ஐவரி மாதிரி சின்னதாக இருக்கும். ஒரு ஒரே ஒரு சின்னதாக வந்து இதில் விதை இருக்கும். பார்க்க நல்லா சில்லி நம்ம மிளகா பஜ்ஜி மாதிரி அந்த ஷேப்பில் வளைஞ்சிருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான வெரைட்டி. காய்ப்பு நல்லா காய்க்கும் ஆனால் ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் நம்ம பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து ஆல் சீசன் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டிராஃப்ட் வெரைட்டி, ரொம்ப ஹைட்டு போகுது. இதில் ஃபுல்லாக பூவோட வந்து பூவோட தான் எடுத்துட்டாங்க. இது வருஷம் ஃபுல்லாக காய்க்கும். நல்ல ஈல்டிங் வெரைட்டி, ரொம்ப ஹைட்டு போகாது. அது இருக்குது. பக்கத்தில் பாருங்க கஸ்தூரி மேங்கோ, பிளாக் கஸ்தூரி மேங்கோன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப ரேரு, ரொம்ப ஸ்லோவாக தான் காய்க்கும்னா நம்மகிட்ட இதில் பெரிய பிளான்ட் உங்களுக்கு ஃபைவ் ஃபீட் சிக்ஸ் ஃபீட்லேயே வந்து நல்லா புஷ்ஷான பிளான்ட் நம்மளோட கஸ்தூரி மேங்கோ ஸ்டாக் இருக்குது. நீங்கள் அது வேணால் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ஒரு வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா பராமசி ஆல் சீசன் சொல்லுவாங்க. பராமசி மேங்கோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான மேங்கோ இது. ஸோ நீங்கள் இது வேணால் நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். பராமசிக்கும் ஆல் சீசனுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா, இது காய் வந்து அது அதை விட இது காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நார் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து இது நிறைய பேர் எடுப்பாங்க. பராமசி மேங்கோ இருக்குது.
எல்லாம் ஃப்ளவரிங் ஸ்டேஜ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நாம்டாக் my green பார்த்தீங்கன்னா நல்லா ஏழு ஏழு அடி எட்டு அடியில் வந்து நல்லா புஷ்ஷியான பிளான்ட்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது. பக்கத்தில் மூவாண்டு காலி ஆயிடுச்சு. கோட்டுக்குணம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு முறை கேட்குற ஒரு பெஸ்ட் வெரைட்டி. திருவனந்தபுரத்தை சேர்ந்த வெரைட்டி, மன்னர்கள் சாப்பிட்ட வெரைட்டின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடோட மியாசாகின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நம்மளோட ஸ்டாக் இருக்குது. எப்படியாம்மா இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா பனானா மேங்கோன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெட் ஐவரி மாதிரி இருக்கும், அதோட இன்னும் பெருசாக இருக்கும். காய் நிறைய கொத்து கொத்தாக பிடிக்குங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்ட் ஜூஸியான மேங்கோ. அப்படியே அந்த நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, சைனீஸ் வீடியோலாம் ஸ்பூன் வச்சு இப்படி இப்படி சுரண்டி மேலே போடுவாங்க, அது அப்படியே அப்படியே குலோப் ஜாம் மாதிரி தெரியும். அந்த அளவு வந்து ரொம்ப சாஃப்ட் ஜூஸி ரொம்ப ரொம்ப டேஸ்டான வெரைட்டி, நிறைய பேர் விரும்பக்கூடிய வெரைட்டி பனானா மேங்கோ. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிளான்ட் பாருங்கள். சின்ன படி சின்ன சின்ன செடிகள்லாம் அடுத்த வாரம் வந்துட்டு நியூ ஸ்டாக் வருது. நீங்கள் இந்த வீடியோ ரிலீஸ் ஆகும்போது மேக்ஸிமம் நியூ சின்ன செடி இருக்குது. நம்மகிட்ட பெரிய பிளான்ட் எல்லாம் வந்து ஒரு எயிட் ஃபீட்டில் நல்ல பெரிய மெச்சூர் பிளான்ட்டே இருக்குது. பனானா மேங்கோ இருக்குது, குழம்பு இருக்குது. குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளாவோட பூர்வீகமான வெரைட்டி. நம்ம ஊரில் இமாம் பாஸ் அந்த மாதிரி அங்கே கேரளா குழம்பு ரொம்ப ரொம்ப இனிப்பான ஒரு பழம். நல்லா கெட்டியான நார் தசை தசை இருக்கும். ஓகேங்களா? பூச்சி புழுக்கெல்லாம் சீக்கிரம் அஃபெக்ட் ஆகும்னு சொல்லுவாங்க, அந்த இருக்குது. அப்புறம் நாம்டாக் my purple இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நாம்டாக் மைலே. இங்கே பாருங்க காலப்பாடி, நம்ம நிறையா காலப்பாடி காலி ஆயிடுச்சு, பூவோடவே இருக்குது. உங்களுக்கு வந்து காலப்பாடி மேங்கோ வந்து நம்ம தமிழ்நாடு வெரைட்டி, அதுவும் வந்து எல்லோரும் விரும்பக்கூடிய வெரைட்டி. ஏன்னா வந்து காய் மாதிரியே இருக்கும் பழம் பார்க்க, ரொம்ப ரொம்ப இனிப்பாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க காலப்பாடி மேங்கோ. இது நீங்கள் பார்க்க சோனியா மேங்கோன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கொத்து கொத்தா காய் இருக்கு பாருங்க. இது கேரளா சார்ந்த ஒரு வெரைட்டி, நிறைய காய் பிடிக்கும். நல்லா மக்கள் வந்து விரும்பி கேட்குறாங்க இந்த வெரைட்டி சோனியா இருக்குது. நீங்கள் இதை பார்க்க நாம்டாக் my green பாருங்கள், உங்களுக்கு பூவே வச்சிருச்சு, பிஞ்சு பிடிச்சிருச்சு. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பேக்கில் இருக்குன்னு நீங்கள் தரையில் வைக்கிறப்ப இல்லை பெரிய பேக் மாற்றுறப்ப உங்களுக்கு நிறையா காய் காய்க்கும். நம்மக்கிட்ட அதெல்லாம் மெச்சூரான பிளான்ட் நிறையா இருக்குது. நம்மக்கிட்ட வந்து இப்போ நீங்கள் காமிச்செல்லாம் கொஞ்சம் மேங்கோ தான் காமிச்சிருக்கோம். இன்னொன்று குடோனில் பக்கத்தில் இருக்குது, பக்கத்தில் அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஆர் டூ டூ, அது வந்து பார்த்தீங்கன்னா Australian red mango, red plus வந்து எல்லோ கலந்த ஒரு வெரைட்டி. நல்லா குண்டு குண்டாக இருக்கும், நல்ல அந்த டேஸ்ட்டான ஒரு மேங்கோ, நாரே இல்லாத மேங்கோ. ஸோ அடுத்து வந்து ஆர் டூ டூலாம் வந்து பெரிய செடி, ஏழு அடி எட்டு இல்லை பெரிய பிளான்ட் இருக்குது. R two two red ivory இருக்குது, மியாசாக்கி பெருசு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேசரி இருக்குது. தேசரி மேங்கோ உங்களுக்கு ஊபியை சேர்ந்த மேங்கோ, உத்தரப்பிரதேசம் நல்ல டேஸ்ட்டான வெரைட்டி. லாங்கரா இருக்குது, அதுவும் உத்தரப்பிரதேச சேர்ந்த வெரைட்டி. அமரப்பள்ளி இருக்குது, அமரப்பாளின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வெரைட்டிஸ் இருக்குது. அப்புறம் வந்து நம்ம ஊர் வெரைட்டி, நம்ம ஆந்திரா வெரைட்டியான பங்கனப்பள்ளி மேங்கோ நம்மகிட்ட இருக்குது. அப்புறம் வந்து இன்னும் ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட வெரைட்டிஸ் வந்து நம்ம ஸ்டாக் வந்துட்டுருக்கு, நியூ ஸ்டாக்கு. ஸோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் சிங்கிள் பிளான் கட்டலாம் நம்ம தர தயாராக இருக்கும். சிங்கிள் பிளான்னா கொஞ்சம் பெரிய பிளானாக சிங்கிள் அனுப்பலாம், கொஞ்சம் மீடியம் சைஸ் பிளான் ரெண்டு மூணு பிளான் அனுப்பிச்சா எம்எஸ்எஸ்ல நம்ம புக் பண்ணிக்கலாம். எம்எஸ்எஸ் அனுப்புற அவைலபிள். நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே கேட்டாலும் நம்ம கொடுப்போம். நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறப்ப நம்ம டோர் டெலிவரி நம்ம அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த ஒரு கட்டாலும் சரி தமிழ்நாட்டில் நம்ம உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து செடி கொடுக்குறோம். நீங்கள் பல்க் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப அதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பல்க் பர்ச்சேஸ் வேணாலும் வாங்கி பண்ணி தரோம். நம்ம பிளான்டேஷன் பண்ணி தரோன்னு கேட்டால் நீங்கள் நீங்கள் என்ன உங்களை லேண்டை பொறுத்து உங்களுக்கு என்ன மண்ணுக்கு எந்த மாதிரி மரம் வரும்னு சொன்னீங்கன்னா நம்ம அதை மாதிரி பண்ணி தரோம். இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ப்ரீ புக்கிங் பேஸில் பதினஞ்சு அடி ப மேலே இருக்க மேங்கோஸ் அதெல்லாம் வந்து உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் வரும் நார்மல் வெரைட்டிஸ். பதினஞ்சு அடிக்கு மேலே இருக்க மேங்கோ வரும்போது காயோடு வரும். உங்களுக்கு வந்து அதில் வந்து இந்தியன் வெரைட்டி எல்லாமே இருக்குது. ஒரு இருபது வெரைட்டிஸ் இருக்குது. மல்லிகா, அல்ஃபோன்சா, கேசர், உங்களுக்கு நீலம், ருமேனியா, தோத்தாபுரி, பங்கனப்பள்ளி, அப்புறம் சொல்லிட்டே போகலாம், இமாம் பசந்த், லங்கரா, தேசரி அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அது வந்து பெரிய சைஸ் மேங்கோ இருக்குது. ஸோ நீங்கள் அதெல்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதெல்லாம் வந்து ப்ரீ பே ப்ரீ புக் பேஸில் வந்து உங்களுக்கு நம்ம ஃப்ளான்ட்டோட வீடியோ ஃபோட்டோ அனுப்புவோம். நீங்கள் அதை பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக உங்கள் இடத்துக்கு டெலிவரி கொடுத்துருவோம். அதெல்லாம் நீங்கள் பல்க் ஆர்டர் மட்டும் தான் பண்ணுற மாதிரி இருக்கும் மேக்ஸிமம். ஓகேங்களா? அது நீங்கள் வேணாலும் வாங்கிக்கலாம். நம்ம அது இல்லாமல் நம்ம நம்ம யூடியூப் ஆர்கானிக் குழந்தை ரொம்ப வருஷமாக நம்ம பண்ணுற வேலையை வந்து விவசாயிகளுக்கு தேவையான இயற்கை பொருள் வழங்குறோம், பிளான்டேஷன் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அப்போ நீங்கள் யாருக்கா பிளான்டேஷன் பண்ணி தான் நீங்கள் ஆசைப்பட்டாலும் உங்கள் நிலத்தை பார்த்துட்டு உங்கள் நிலத்துக்கு தேவையான மாங்கன்று தேர்வு செய்து நம்ம நாமளும் நட்டு கொடுக்குறோம். நம்ம யூடியூப் நர்சரியில் மாஞ்செடிகள் மட்டும் இல்லாமல் பல்வேறு வகை நிறைய வகை செடிகள், மேங்கோஸ்டின், ரம்பூட்டான், அபியூ, அப்புறம் வந்து ஸ்வீட் லெமன், சீட்லெஸ் லெமன், ஜேத்தாடுதிரி ஜாக், சீட்லெஸ் நாவல், ஒயிட் நாவல் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட அரிய வகை பழமரங்கள், மிராக்கல் fruit அப்படின்னு நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கு யாராருக்கெல்லாம் பெஸ்ட்டு ப்ரைஸில் ஒரு நல்ல குவாலிட்டியான எக்ஸோட்டிக் fruits வேணுமோ நம்ம நர்சரி வந்து விசிட் பண்ணுங்கள், பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு தேவையான பிளான்ட்டை நம்ம வந்து சப்ளை பண்ண தயாராக இருக்கும். நம்மளோட தொடர்பு கொண்ட தொடர்பு எண் வந்து பார்த்தீங்கன்னா YouTube nursery Panruti nine three eight five eight nine one nine zero five இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேக்ஸிமம் முடிஞ்சால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு நம்பருக்கு nine three eight five nine zero one six nine two இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக ரிப்ளை பண்ண தயாராக இருக்கோம். நன்றி.